திருப்பூர் மாநகராட்சியில் வாழும் மக்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். குறிப்பாக குப்பை இல்லாத நகரமாக உருவாக்க வேண்டும் என்று மாநகராட்சியின் ஒரு நல்லதொரு நோக்கத்தோடும், அதற்காக மூன்று பிரிவுகளாக குப்பைகளை பிரித்து வாங்குவதென்றும், உணவுப் பொருள்கள், பழைய உணவுப் பொருள்கள், காய்கறிகள், கழிவு காய்கறிகளை வந்து ஒரு பச்சை நிற பையிலும் மற்றும் பிளாஸ்டிக் போன்ற பொருள்களை நீல நிற பெட்டியிலும், மேலும் டயபர், பாட்டில், கண்ணாடி பாட்டில் போன்ற பகுதிகளை சிவப்பு நிற பெட்டியிலும் போடுவதாகவும், குறிப்பாக அண்மையில் ஒரு 2 மாத காலமாக குப்பை நிறைந்த பகுதியாக காட்சி அளித்ததை நாம் அனைவரும் பார்த்திருப்போம். குப்பை இல்லாத பகுதியாக இருக்க வேண்டுமென்றால் மாநகராட்சி நிர்வாகம் மட்டும் நினைத்தால் அதற்கு விடிவு காலம் எட்டிவிடும் என்று சாத்தியமில்லை. மக்களும் அதற்கு உறுதுணையாக ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். குறிப்பாக குப்பைகள் வாங்குவதற்காக அந்தந்த பகுதியில் மாநகராட்சியால் நிறுவப்பட்ட தூய்மை பணியாளர்கள் தங்கள் பகுதிக்கு வருகிறார்கள். வரும்போது விசில் அடிக்கக்கூடிய நபர்களும் அல்லது அவர்கள் உங்கள் பகுதியில் அழைக்கக்கூடிய வண்ணமாக வந்து கொண்டிருப்பதை அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அது எந்த நேரம் வராங்களோ அந்த நேரத்தில் நம்ம வந்து குப்பைகளை வந்து அவங்கள்ட்ட கொடுக்கணும். இது மூணும் நீங்களே ஒரு பையில் கவர்களை தனித்தனியாக பிரித்து அவங்களுக்கு கொடுத்துட்டா வசதியாக இருக்கும். மேலும் வந்து நம்மளுடைய உணவுப் பொருளோ அல்லது குப்பைகளையோ வந்து சாக்கடை கால்வாயில் வீசுறதை தவிர்த்துக்கணும். அதுபோல் அந்த குப்பைகளை வந்து நம்ம தெருவோரங்களில் ஏதோ ஒரு இடங்களில் வந்து நம்ம வந்து ஒரு சில நபர்கள் வந்து போட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இது 45ஆம் வார்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 18 பகுதிகள் வந்து குப்பைகள் ரோட்டோரங்கள் கொட்டப்பட்டு இருந்தது. தற்போது அத்தனை பகுதியிலும் இருக்கக்கூடிய குப்பைகளை வந்து நாம் வந்து முற்றிலுமாக அகற்றி வருகிறோம். அந்த பகுதியை முற்றிலுமாக அகற்றி வரக்கூடிய பகுதியில் நாம் அந்த குப்பைகள் கொட்டக்கூடாது என்று அங்கே வந்து ஒரு பதாகை வைத்திருக்கிறோம். இந்த இடத்தில் கொட்டாதீர்கள், வீட்டுக்கு வரக்கூடிய நபர்களுக்கு குப்பைகளை வந்து கொடுத்து உதவுங்கள் என்று. இது தற்போது நமக்கு இது ஒரு சிரமமான காரியமாக தெரியலாம். அது காலக்கெடுவில் அந்த சிரமம் இருக்காது. நாம் கொடுத்து பழகிவிட்டால் நம்ம குப்பையை வந்து இங்கே தான் போடணுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடணும். அந்த எண்ணம் வரும்போது வந்து நம்ம வந்து எங்கேயுமே போட மாட்டோம். அதனால் நீங்கள் வந்து மாநகராட்சிக்கு வந்து முழுமையாக வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறத இந்த நேரத்தில் நம்ம வந்து கேட்டுக்கிறோம். வணிக நிறுவனங்கள், அதாவது குடோனு, தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து இந்த தொழில் சார்ந்தவர்களுக்கென்று வாரம் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை அவர்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வாகனம் வருது.
அந்த வாகனத்தில் வந்து அவர்கள் வந்து கம்பெனி கம்பெனிக்காக வந்து அந்த சூப்பர்வைசர் வந்து கூட்டிகிட்டு போய் அழைச்சி இடங்களை காமிக்கிறாங்க. இப்போ ஒரு 2 வாரமாக வந்து அது வந்து நடைமுறைப்படுத்திட்டு வந்துட்டுருக்குறோம். அதுவும் காலப்போக்கில் வந்து வாரத்துக்கு ஒருக்கா நம்ம எந்தெந்த குடோனோ அல்லது கம்பெனி சம்மந்தமான பொருள்கள், கழிவு, அவருக்கு தேவையில்லாத பொருள்களை வந்து ஒரு மூட்டையாக அல்லது ஒரு பையில் அல்லது ஒரு சாக்கு பையில், ஒரு கித்தான் பையில், இப்படி ஏதோ ஒன்றில் வந்து நீங்கள் கட்டி வச்சுட்டா உங்களிடத்தில் நேரிலே வந்து அவர்கள் அதை பெற்றுக்கொள்வார்கள். சில நபர்கள் வந்து அந்த ஒரு சில மூட்டைகளை வந்து இந்த குப்பை கொட்டா இப்போ கொட்டிட்டு இருந்தாங்களே சென்று அங்கே கொண்டு போட்டுறாங்க. அதனால் வந்து மக்களுக்கு மீண்டும் மீண்டும் வந்து சிரமம் ஏற்படுகிறது. ஒரு நாள் இல்லை 2 நாள் ஆனால் குப்பை நிறைந்துவிடும். உங்களுக்கு 7 நாளுக்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமை நமது பகுதி 45ஆம் வார்டு பகுதிக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து வாகனம் வருது. அவங்க எத்தனை மூட்டைகள் இருந்தாலும் அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறத இந்த நேரத்தில் வந்து நம்ம கேட்டுக்கிறோம். அதுபோக சுத்தமாக நகரம் இருக்கணும், ஆரோக்கியமாக நம்ம வாழணும். சுத்தமாக இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். அதற்கு வந்து மக்களும் ஒத்துழைப்பு செய்யணும். மாநகராட்சியும் உங்களுக்கு முழு ஒத்துழைப்போடு செய்கிறாங்க. குப்பை வந்து உருவாகாமல் இருக்குமானா அதுக்கு ஒரு வழி இல்லை. குப்பைகள் உருவாகாமல் இருப்பதற்கு சாத்தியம் இல்லை என்பதுதான் உண்மை. அதே போல் குப்பைகள் மத்தியில் நாம் வாழ்வதும் சாத்தியமில்லை. குப்பைகள் மத்தியில் வந்து நம்ம வந்து வாழ்கிறதுனா சிரமம். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அடிக்கடி பார்த்திங்கன்னா ஜுரம் வந்துடும், ஏதோ ஒரு வகையில் வந்து இடையூறு ஏற்படும். ஆகவே மக்கள் ஒத்துழைப்பு முக்கியமான தேவை இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கிறோம். குப்பைகளை வந்து ஆங்காங்கே கொண்டு போய் போடுவதை தவிர்த்துக்குங்க. அதே போல் காலையில் வந்து வண்டியில் வரக்கூடிய நபர்கள்ட்ட வந்து குப்பையை வந்து கொடுங்க. நம்ம ரோட்டோரங்களில் வைக்கும்போது சில நேரங்களில் வந்து அந்த ரோட்டோரங்களில் வச்சோம்னு சொன்னால் அதை வந்து நாய் வந்து இழுத்து போட்டு ரோட்டையும் சேர்த்து அசிங்கப்படுத்துகிறது. அதனால் வந்து முழு ஒத்துழைப்பு மக்கள் கொடுத்தால் மட்டுமே நாம் குப்பையில்லாத திருப்பூர் மாநகராட்சியாக உருவாக்க முடியும். அதற்கு மாநகராட்சியும் தயாராக இருக்கிறது. மக்களாகிய நீங்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.